நிறைய பேர்த்துக்கு இந்த பனிக்காலத்தில் ஹேர் டை கண்டிப்பாக அப்ளை பண்ணவும் முடியாதுங்க. அதை அப்ளை பண்ணோம்னா நமக்கு உடனே வந்து தலைவலி வந்துடும், அல்லது மாதிரி ஃபீவர் கூட ஒரு சிலருக்கு வந்துடும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த ஹேர் டையை வந்து எப்போ வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லை. ஒரே ஒரு பொடியை வச்சு நம்ம சூப்பராக அந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த பொடி மேஜிக் மாதிரி நம்ம முடியல 10 நிமிஷத்தில் நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்குங்க. இப்போ அந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இரும்பு கடாயை யூஸ் பண்ணுங்கள். இப்போ இதில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா வெற்றிலை தாங்க. நமக்கு எல்லா கடைகள்லையும் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள், ஈஸியாகவும் நமக்கு கிடைக்கக்கூடியது. இந்த வெற்றிலையை காம்புகள்லாம் கிள்ளிட்டு இதை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணணும். ஏன்னா அடியில் ஏதாவது பூச்சிகள்லாம் இருக்கும் அந்த வெற்றிலைக்கு அடியில். அதனால் நல்லா அந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கணும் எப்பயுமே. நம்ம எதுக்காக வெற்றிலை வந்து சேர்க்குறோம் அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கு சளி தொல்லைலாம் இருக்குல்ல, அதனால தான் முக்கியமாக இந்த வெற்றிலையை நம்ம சேர்க்குறோம். தலைவலி வராது, சளி பிரச்சனைகள் இருக்காது. இதை நம்ம சேர்த்து ரெடி பண்ணும்பொழுது இந்த மாதிரி ஒரு 4-5 வெற்றிலை எடுத்துக்கோங்க. தாராளமாக எடுத்துக்கோங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி நம்ம இரும்பு கடாயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இது கூட வந்து துளசி இலைகள் தான் ஆட் பண்ண போகிறோம். கருந்துளசி கிடைச்சா கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அப்படி கிடைக்காத பட்சத்தில் இந்த பச்சை கலரில் இருக்கிற துளசியை நம்ம எடுத்துக்கலாம். துளசியும் அப்படிதாங்க, நிறைய மகத்துவம் உள்ளது. நமக்கு எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். சளிக்கு அவ்வளோ ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் துளசி இலைகளை மட்டும் கிள்ளி எடுக்க வேண்டாம். நம்ம அப்படியே காம்புகளோடு சேர்த்து அப்படியே நம்ம கிள்ளி போட்டுக்கலாம். அதனால் ஒன்றுமே கிடையாது. அதையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. முக்கியமாக நமக்கு எந்த ப்ராப்ளமும் வராத அளவுக்கு இதில் சூப்பரான பொருட்களை நம்ம யூஸ் பண்ணி தான் இந்த ஹேர் டையை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்குங்க. 10 நிமிஷத்தில் நம்ம முடியை வந்து கரு கருன்னு மாற்றி தரப்போகுது. இப்போ அந்த ஹேர் டையை ரெடி பண்ணுறதுக்கு தான் நம்ம இதில் வந்து இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம். என்ன ஒரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னா ஓமவல்லி இலைகள். இந்த ஓமவல்லி இலைகள் அதை பற்றி நமக்கு நிறையவே தெரியும், சொல்லணுன்றதெல்லாம் கிடையாது. இருந்தாலும் நான் சொல்கிறேன் தெரியாதவங்களுக்காக. இது வந்து சளி பிரச்சனைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். எனக்கு இப்போ இடையில வந்து ரொம்ப ப்ராப்ளமாக இருந்துச்சு. டெய்லியும் இந்த ஓமவல்லி இலையை தான் நான் சாப்பிட்டுட்டு வந்தேன். ரொம்ப சூப்பராக ரிசல்ட்டு கொடுத்துச்சு. கண்டிப்பாக இதை வந்து குழந்தைங்களுக்கு பெரும்பாலும் யூஸ் பண்ணுவாங்க. பெரியவங்க கூட இதை வந்து யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். சளி பிரச்சனைக்கு அவ்வளோ ஒரு நல்ல மருந்துன்னு சொல்லாங்க. இந்த ஜூஸ் அந்தளவுக்கு நமக்கு நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். நல்ல ஒரு 5-6 இலைகளை நம்ம மென்று சாப்பிட்றலாம். குழந்தைங்களுக்கு நம்ம பிழிஞ்சு ஊற்றுவோம், நம்மளாக இருக்கிறனால அப்படியே மென்று சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி பயன்படுத்தி பாருங்கள் சளி பிரச்சனைக்கு. இப்போ நம்ம 3 பொருளையும் சேர்த்துருக்கோம். என்னென்ன அப்படின்னா வெற்றிலை, துளசி இலைகள், ஓமவல்லி இலைகள். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம கை வச்சு நல்லா வந்து கசக்கி விட்டுருங்க. நீங்கள் மிக்சியில் போட்டு கூட ஒரு ஓட்டு ஓட்டி கூட தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கையிலே நல்லா கசக்கி விட்டுட்டேன்.
இந்த கசங்கும் பொழுது இதனுடைய ஸ்மெல் இருக்குது பாருங்கள், நமக்கு தலைவலி இருந்தால் கூட சரி பண்ணிடுங்க. அந்த அளவுக்கு ஒரு ஸ்மெல் வருது. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நல்ல பெரிய டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இரும்பு கடாயில் தான் ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போ இந்த பாத்திரத்தை நம்ம அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். வச்சுட்டு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ணுறது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது என்னென்னா பூண்டு. நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு தலையில் பொடுகு, இந்த மாதிரி அரிப்பு பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு ஹேர் டை அப்ளை பண்ணால் தொடர்ந்து அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பூண்டு யூஸ் பண்ணும்பொழுது ரொம்ப நல்லது. தலைவலி மெயினாக வராமல் இருக்கும் இந்த பூண்டு யூஸ் பண்ணும்பொழுது. இந்த பூண்டை வந்து நான் ஒரு பல்லளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து நம்ம கருஞ்சீரகம், நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக்கி தரத்துக்காக நம்ம கருஞ்சீரகம் ஆட் பண்ணுறோம். முடியோட ஷைனிங்க்கும் சாஃப்ட்டுக்கும் முடியை வந்து நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும் நம்ம வெந்தயத்தை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டோம். இது வந்து அதிகமாக எடுக்கிறதுனால தாராளமாக எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஃபைன் பவுடராக அரைக்க வேணாம், சும்மா கொர கொரன்னு ஓட்டி எடுத்துக்கிட்டால் போதும். ஓரளவுக்கு ஓட்டி எடுத்தால் போதும். இதுவே கருஞ்சீரகம் உங்கள்கிட்ட பொடியாக இருந்தால் கூட தாராளமாக அந்த பொடியை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து முழுசாகவே ஆட் பண்ணியிருக்கேன். பொடியை ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த இந்த ஜூஸ் கூடயே நம்ம இது எல்லாத்தையும் நம்ம உள்ளே கொட்டிடலாம். மூடியிலலாம் இருக்கிறது எல்லாமே உள்ளே போட்டுட்டு நம்ம கையிலேயே நல்லா இதை வந்து கலந்து விட்டுடலாம். நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இதை வந்து இரும்பு கடாயில் நீங்கள் ரெடி பண்ணாமல் நார்மலாக வந்து ஒரு சில்வர் பாத்திரத்தில் ரெடி பண்ணிங்கன்னா தாராளமாக இதை இன்டேக்காகவே நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த ப்ராப்ளமும் இல்லாத சளி பிரச்சனைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இந்த ஜூஸ் வந்து. இப்போ வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். அடுப்புலையும் வச்சாச்சு. இதை நல்லா நம்ம சூடுபடுத்த போகிறோம். சூடுபடுத்த படுத்த எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுதுன்னு மட்டும் பாருங்கள். ஏன் அப்படின்னா நம்ம இதில் வந்து ஒன்று இரும்பு கடாய் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கருஞ்சீரக பொடியை வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா வந்து ஒரு பிளாக் கலர் நமக்கு கொடுக்கும். கொதிக்க கொதிக்க தான் இந்த மாதிரி நமக்கு கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வருங்க. இந்த இலைகளோட கலர் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகிரும். பச்சை கலரில் இருக்கிறது நல்லா பிளாக் கலராகவே மாறிடும். அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். இந்த தண்ணி வந்து அரை டம்ளர் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லாவே சுண்டட்டும். சுண்ட சுண்ட தான் உங்களுக்கு வந்து கலர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன்.
பாருங்கள், நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. 2 மினிட்ஸ் அல்ல 3 மினிட்ஸ் நல்லா வந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கொதிச்சு வரட்டும். கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அந்த இலையோட கலரெல்லாம் எந்த அளவுக்கு பாருங்கள் பிளாக்காகவே மாறிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை கூட ஆஃப் பண்ணிடலாம், போதும் நமக்கு. ஓரளவுக்கு கரெக்டாக நல்லா கொதித்து திக்காக வந்துருச்சு. இதுக்கு மேலே நம்ம அடுப்பில் வச்சுருந்தோம்னா ரொம்ப சுண்டி போயிடும். இப்போ இது கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும் பொழுது நம்ம இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு ஒன்று வச்சுக்கோங்க. வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா நமக்கு ஜூஸ் மட்டும் தனியாக வந்துடும். பாக்கி இருக்கிறதையும் உள்ளே ஊற்றி நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், சூட்டோட தான் நான் எடுத்து வடிகட்டுறேன். இது சூட்டோட யூஸ் பண்ணுறதுனால ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் டை ப்ரிப்பேர் பண்ணுறதும் சூடாகவே பண்ணுங்கள், அதனால் ஒன்றும் கிடையாது. வெது வெதுன்னு இருக்கணும். நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு ஒரு ஹீட் இருந்தால் போதும். அதுக்குன்னு ரொம்ப சுட சுட எடுத்து ரெடி பண்ணிடாதீங்க. இப்போ பாருங்கள், நல்ல ஒரு கலர் எப்படி கொடுத்துருக்கு பாருங்கள். நல்ல டார்க்கு பிளாக்காகவே இருக்குது. இப்போ நம்ம அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம முக்கியமான ஒரு பொடியை வந்து ஆட் பண்ண போகிறோம். இந்த ஒரு பொடி நமக்கு போதுங்க, நம்ம முடியை வந்து பிளாக்காக மாற்றி கொடுக்கறதுக்கு. இது என்னென்னா அவரி பொடி. ஆனால் இந்த அவரி பொடி வந்து ஒரிஜினல் அவரி பொடியாக இருக்கணும். நீங்கள் மருதாணி ஆட் பண்ணுறதோட இந்த அவரி பொடியில் மட்டும் இந்த லிக்விடை யூஸ் பண்ணி நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு 10 நிமிஷத்தில் உங்கள் முடியை வந்து கரு கருன்னு மாற்றிடுங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். நான் இதை என் கையில் கொஞ்சம் லைட்டாக தான் தொட்டேன். ஆனால் எந்த அளவுக்கு என் விரல் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள், அந்தளவுக்கு சூப்பராக பிடிக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய ஊற்றிட்டிங்கன்னா அப்புறம் மறுபடியும் நீங்கள் அவரி பொடி வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு ஒரு கன்சிஸ்டன்சியில் ரெடி பண்ணிக்கோங்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு இரும்பு கடாய் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வேண்டாம். நார்மலாக ஏதாவது ஒரு கிளாஸ் பவுல் அல்லது இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாத்திரம் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இரும்பு கடாய் தான் பயன்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்த ஹேர் டையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நைட்டில் கூட பொழுது இறங்கி கூட உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை. ஒரு சிலருக்கு வந்து ஹேர் டை அப்ளை பண்ணால், ஏன் சொல்லப்போனால் எனக்கே அந்த மாதிரி தாங்க. ஏதாவது இந்த பொழுது இறங்கி கொஞ்சம் ஹேர் டையெல்லாம் அப்ளை பண்ணோம்னா, ஏன்னா அடிக்கடி வீடியோ போடுறதுனால இந்த மாதிரி ஹேரில் அப்ளை பண்ணுறதா இருக்கும்ல, அதனாலாம் பண்ணும்போது எனக்கு டக்குன்னு தலைவலி வந்துடும். அப்புறமேட்டு ஒரு மாதிரி சளி பிடிச்சிக்கும், இந்த மாதிரிலாம் பண்ணும். ஆனால் இந்த டையை பொறுத்த வரைக்கும் எனக்கு எதுவுமே பண்ணாது. இதை அப்ளை பண்ணுறதுனால நல்ல ஒரு, அதாவது எப்படி சொல்கிறது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகுங்க. முடியும் சட்டுன்னு நமக்கு 10 நிமிஷத்துல நல்லா கருகருன்னு மாறிடும். என்னுடைய வெள்ளை முடியில் நான் இந்த டையை வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு என் முடி வந்து பிளாக்காக மாறிடுதுன்னு பாருங்கள். சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. இந்த ஒரு பொடி நமக்கு போதும். நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் அவரி பொடியை பற்றி, முடியை வந்து கருமையாக மாற்றி கொடுக்கும் அப்படின்ட்டு. ஆனால் ஒன்று, இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு பாருங்கள், என் கையில் எந்த அளவுக்கு பிடிக்குது பாருங்கள். அப்படியே நல்ல ஒரு டார்க் கலருக்கு இதை இன்னும் கூட என் கையிலேருந்து போகலை, அந்தளவுக்கு நல்லாவே பிடிச்சிருச்சு. இப்போ நம்ம சைடெல்லாம் வலிச்சு விட்டுட்டு இப்போ இதை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம ஒரு மூடி போட்டு இதை மூடி வச்சிடணுங்க. ஒரு 10 நிமிஷம் மட்டுமே இதை மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா டைட்டான மூடியாக இருக்கணும். அதுக்கான மூடியை போட்டு மூடிட்டிங்கன்னா நல்லா அப்படியே உங்களுக்கு உள்ளே காற்று போகாமல் இருக்கும். அப்படிங்கிற உங்களுக்கு நல்லா சேஞ்ச் ஆயிரும். அதுக்காக தான் சொல்கிறேன், 10 நிமிஷம் மட்டும் நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். மருதாணி இதுக்கு ஆட் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. நீங்கள் வெறும் அவரி பொடி ஆட் பண்ணாலே போதும். பாருங்கள், 10 நிமிஷத்தில் எந்த அளவுக்கு நல்லா பிளாக்காக, அதாவது ஒரு பர்பிள் கலர்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு கலர் வந்து வெளியில் வந்திருக்கு. லைட்டாக வெளியில் வரும்பொழுதே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அடியில் பாருங்கள், நல்லா டார்க் க்ரீன் கலரில் இருக்குது. இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு இப்போ இதை அப்படியே நம்ம ஹேரில் அப்ளை பண்ண வேண்டியதாங்க. வெறும் 10 நிமிஷம் தான் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு விட்டுருங்க. சூப்பராக உங்கள் முடி சேஞ்ச் ஆயிரும். அவ்வளோ அருமையான ஒரு ஹேர் டைன்னு சொல்வேன். நிறைய பேர் நிறைய விதமாக இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணுறாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்தளவுக்கு சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வாங்க, இந்த ஹேர் டையை வந்து என்னுடைய ஹேரில் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு என் முடியில் வந்து சேஞ்ச் ஆகுது அப்படின்றது நம்ம லைவாகவே பார்க்கலாம். இதை அப்ளை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ரஷ் எடுத்துக்கோங்க. நான் வந்து என்னுடைய கைகள்லேயே அப்ளை பண்ணி காட்டுறேன். ஆனால் நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது இந்த மாதிரி ப்ரஷ்ஷாக இருந்தால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் சொல்ல வரேன். அப்படி இல்லைனா க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கையில் வந்து அந்த அது பிடிக்காது, வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள் எப்படி இருக்குன்னு கன்சிஸ்டன்சி, கலர் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இப்போ வாங்க என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன்.
இந்த டையை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஹேரில் கொஞ்சம் கூட ஆயில் இருக்கக்கூடாது. ஆயில் இல்லாத ஹேராக இருந்தால் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். முந்தின நாளே நல்லா தலைக்கு ஊற்றி குளிச்சுக்கோங்க. இதில் வந்து நீங்கள் ஆல்ரெடி ஏற்கனவே மருதாணி பொடியெல்லாம் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை. தாராளமாக நீங்கள் அதுக்கு மேலேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், எனக்கு எவ்வளோ வெள்ளை முடி ஸ்கேல்ஃபில் எப்படி தெரியுது பாருங்கள். உள்ளே எல்லாம் அந்த ஒயிட்டாக தெரிகிற இடம்லாம் வெள்ளை முடி தாங்க. இப்போ இந்த வெள்ளை முடியில தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணிவிட்டு நமக்கு எவ்வளோ நேரத்தில் நமக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்க போகுது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் எடுத்து கையிலே எடுத்துக்கிறேன். எடுத்து அப்ளை பண்ணிக்கிறேன். எனக்கு அதுதான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக தெரியுது. அதனால் நான் கையில் எடுத்து அப்ளை பண்ணிக்கிறேன். நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வெறும் 10 நிமிஷம் மட்டும் விட்டால் போதுங்க. அதாவது உங்கள் ஃபுல் முடியிலையும் அப்ளை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஆல்ரெடி எனக்கு வந்து வெளியில நல்லா பிளாக்காக தான் தெரியுது. உள் பகுதியில் வந்து வெள்ளை முடி இருக்கிறதுனால உள்ளே மட்டும் நல்லா அப்ளை பண்ணிக்கிறேன். இது வந்து நல்லா அந்த வெள்ளை முடியை வந்து அப்படியே பிளாக்காக மாற்றி கொடுக்கும். இதை வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் மட்டுமே அப்ளை பண்ணால் போதும். ரெகுலராக அப்ளை பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. மாதம் மாதம் நீங்கள் இதை அப்ளை பண்ணிட்டீங்கனாலே உங்கள் முடியை நீங்கள் ரெகுலராக அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். சூப்பரான ஹேர் டை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். வெறும் 10 நிமிஷத்துக்கு அப்புறமேட்டு என்னுடைய ஹேர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. See you. Bye.